அதாவது தையூஸ் அப்படின்னா யார் தெரியுமா? தையூஸ் ஆண்களுக்கு தேவையான விஷயம் யாருக்கா தெரியுமா? தையூஸ் குடும்ப தலைவர் கண்டிப்பா தெரிஞ்சா இருக்கணும். இது தெரியாதவர் ஒரு குடும்ப தலைவர் தப்பா எடுத்துக்க கூடாது, குடும்ப தலைவரே கிடையாது. தையூஸ் அப்படின்னா இந்த தையூஸ் வந்து மறுமையில அல்லாஹ்வை பார்க்கவே முடியாது. அல்லாஹ் அவங்கள பார்க்க மாட்டான், அல்லாஹ் அவங்கள தூய்மையாக்க மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனையும் அல்லாஹ் தந்து விடுவான். ஏன்னா மறுமையினுடைய நாளில் அல்லாஹ்வை பார்ப்பதுதான் ஒரு மூமினுக்கு உச்சகட்டமான சந்தோஷம். அதை விட ஒரு பெரிய சந்தோஷமே இருக்காது. ஆனால் அல்லாஹ் இப்படியான தையூஸ்களை, ஆண்களை நான் பார்க்க முடியாது அவனை அப்படின்னு விரட்டி அடிப்பான். அவர்கள் யார் என்று சஹாபாக்கள் கேட்கும்போது, அல்லது யுக்கிர்ரு அலைஹில் ஹுபுஸ், அதாவது வீட்டுக்குள்ள போறாரு, வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது வீட்டுக்கார அம்மாவோ அல்லது வீட்டு பெண்கள் யார் வேணா இருக்கட்டும், ஒரு அந்நிய ஆணோட மறைந்திருந்து பேச வேண்டிய ஒரு அந்நிய ஆணோட கேஷுவலா சிரித்து கொண்டு ஹிஜாப் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. சரி, அவங்களுடைய மாமா மச்சான் தானே, அவங்களுடைய உறவுகள் தானே, இப்படின்னு அலட்சியமா ஒரு ஆண் போயிடுறாரு பாருங்க. அந்த சுச்சுவேஷனை கண்டிக்காம அந்த வீட்டு பெண்ணை வந்து சுதாரிப்பு ஆக்கி விடாம போறாரு பாருங்க, இவர் தான் தையூஸ். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விபரீதத்தை அல்லாஹ் கொடுக்கறான். அதாவது சமீபத்துல ஒரு நண்பர் தன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள வருவார், மனைவி கிட்ட சகஜமா பேச விடுவாரு. இப்படியே ரொம்ப நாள் நடக்குது. கடைசியில அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு இவருடைய மனைவியோட க்ளோஸ் ஆகி ஓடி போயிருச்சு. வீட்டுக்குள்ள யாரை விடணும், எப்படி விடணும், வீட்டுக்குள்ள வந்தாலும் எப்படியான ஒழுக்கத்தோட பெண்கள் பழகணும். ஒரு வீட்டுக்கு, அதாவது இன்னைக்கு சாதாரண பெண்கள் சொல்லிடுவாங்க, நான் என் மாமாட்ட பேசுறேன், மச்சான்ட்ட பேசுறேன், சந்தேகப்படுறீங்களா? மார்க்கம் தெரியாத பெண்களா தான் எப்படி சண்டைகள் வரும், என்ன சந்தேக புத்தி படுறீங்களா? ஆனால் இது வந்து யதார்த்தமான விஷயம். பெண்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும், மார்க்க போதனை சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். ஒரு ஆண்ட்டை எப்படி பழகணும், சிரிச்சு பேசக்கூடாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மின் வராஇல் ஹிஜாப், ஒரு அந்நிய ஆண்கள்கிட்ட நீங்க ஏதாவது பேசணும், வாங்கணும், கொள்ளணும்ன்றா ஒரு திரை மறைவுக்கு அப்பால இருந்து கேளுங்க. ஏன்னா சில ஆண்கள் இருக்கிறாங்க, அவன் உள்ளத்துல நோயோடையே இருப்பான், அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படியே சொல்லி காட்டுறான், உள்ளத்துல நோய் எந்த பொண்ணை கரெக்ட் பண்ணலாம், எந்த பொண்ணை வந்து நம்ம வந்து மடக்கலாம், இப்படியான எண்ணத்தோடயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்க கொஞ்சம் குழஞ்சிட்டீங்க வைங்களேன், குழஞ்சிட்ட உடனே ஆஹா இந்த பொண்ணு நமக்கு அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை மடக்கிறதுக்கான வேலையை பார்த்துருவான்.